Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயம் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக ஸ்பெஷலாக நமது ராசிக்கு மட்டுமே பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் இந்த முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்கள் உங்க உங்கள் மொபைல் தேடி வர்றதுக்கு ஏற்பாடு செய்துபடி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல சூரிய பகவானும் எட்டாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் மிக இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பொதுவாகவே பார்க்கும்போது உங்களுக்கு மனசுல அவ்வளோ தெளிவான முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்காதுங்க. கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கலாம். அதனால இன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டாங்க. கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. நாளைக்கு நீங்க செஞ்சுக்கலாம். இன்னைக்கு நீங்க ரொம்ப முக்கியமான வாழ்க்கைக்கு புரட்டி போடக்கூடிய வகையில சில முக்கியமான முடிவு எடுக்கணும்னா அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு உகந்த நாள் அல்ல. மேலும் முக்கியமான செலவுகள் ஏதாவது செய்யணும்னாலும் சரிங்க, இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலையெல்லாம் தொடர்ந்து செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து நீங்கள் எந்த விதமான ஞாபக குறுக்கீடுகளையும் அதாவது சிந்தனை குறுக்கீடுகளும் இல்லாமல் உங்கள் வேலைகளை நீங்கள் அனுபவத்தை யூஸ் பண்ணி நீங்கள் சூப்பராக செய்து முடிங்க. அதில் தாமதங்கள் வேண்டாம். ஏன்னா இழுபறியான உங்களது காரியங்கள் மூலமாக தான் உங்களுக்கு நேர விரயங்கள் ஏற்படலாங்கிறதுனால மனசுல தேவையில்லாத விஷயங்கள்லாம் சிந்திக்காம உங்களுக்கு முக்கியமான வேலைகள் எதுங்கிறத நோட் பண்ணிட்டு அந்த வேலைகளை நீங்கள் முன்னாடியே முடிச்சது நல்லது. அனுபவம் வாய்ந்த வேலைகள்லாம் நீங்கள் முன்னாடியே முடிச்சிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் ரொம்ப ஃப்ரீடமாக நீங்கள் செயல்பட முடியுங்க. அதனால கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மற்றும் உங்கள் நெருக்கமானவர்கள் கூட விரோத விரோதமான பன்மையில நீங்கள் வளர்த்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால காரியங்கள் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். வரவை விட செலவு கூடுங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது முதலாவது விஷயங்க. நீங்க எந்த விதமான காரணத்துக்காகவும் பணத்தை வந்து நீங்க வெளியவே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியமான செலவுகள், தவிர்க்கவே முடியாத செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க.
எந்த விதமான முதலீடுகளும் இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. இன்னைக்கு நீங்க முதலீடுகள் செய்தீங்கன்னா அதுல லாபங்கள் வராது, கண்டிப்பாக நஷ்டம் ஆயிடும். அதனால இன்னைக்கு நீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்க பணத்தை வந்து மத்தவங்க ஆசையை பேராசையை தூண்டிவிட்டு உங்ககிட்ட சில முதலீடுகள் குறித்த ஆஃபர் சொல்லும்போது கூட நீங்க அமைதியாக இருந்தது தான் நல்லது நண்பர்களே. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா தருவாங்க, இன்னும் ஒரே நாள்ல நீங்க வந்து இந்த ஆஃபர் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவசரப்படுத்தி உங்க பணத்தை வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ற வைக்கிறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை தவிர்த்து விட முடியுங்க. அதனால பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிச்சுக்கோங்க, முதலாவது விஷயம். இந்த தினம் இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள். உங்களை பேச்சில் நிதானம் வேண்டுங்க, கவனமா இருக்கணும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அளந்து தான் பேசணும். இல்லைன்னா அமைதியா இருந்தது இன்னும் பெட்டரான ஆப்ஷன். ஏன்னா பேச்சுக்கள் மூலமாக பல பிரச்சனைகள் வருங்கிறதுனால நீங்க எந்த விதமான சூழலையும் வந்து வாக்குவாதங்களை யாரு கூட ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. மற்றவங்களை கேலி கிண்டல் பண்றதெல்லாம் வேண்டாம். மற்றவங்களுக்காக நீங்க வந்து பொறுப்பு சொல்லி பணத்தை வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது நீங்க நல்ல விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஸோ வார்த்தைகளை கவனமா இருங்க. நீங்க உங்க கருத்துக்களை வந்து வாலண்டியரா போய் எங்கேயுமே நீங்க சொல்லாதீங்க. உங்க கருத்துக்களை யாராவது கேட்டாங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொல்லலாம். ஈவன் சோசியல் மீடியாவான நீங்க ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணாம இருக்கிறது இன்னைக்கு நல்ல விஷயமாக கண்டிப்பா உங்களுக்கு அமையும். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மனதுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க மனசுல எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நம்மளால முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் நீங்க செயல்படணுங்க. வழக்கமான வேலைகளை செய்வதற்கு எந்த விதமான தடையுமே கிடையாது. அதனால நீங்க அதை நினைச்சிட்டு நீங்க சந்தோஷமாக இன்றைய தினம் உங்க வேலைகளை பண்ணுங்க. ஆனா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. தன்னம்பிக்கையோடு இருக்கிறப்ப நான் இந்த வேலையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எதையுமே ஆரம்பிக்காதீங்க. நாளை காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் புதிய வேலைகளை ஆரம்பிக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறது. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுமையா இருங்க. உங்களது முக்கியமான வேலைகளை எல்லாம் நீங்க வந்து நாளைக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். உங்களது மனசுல வந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல வந்து பயத்தோடயே இருப்பீங்க. அந்த மாதிரி சில பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள் ஞாபகத்துல இருக்கலாம். ஏன்னா சில சங்கடமான சூழ்நிலை உங்களுக்கு மனசுல தேவையில்லாத குப்பை மாதிரி சிந்தனைகள் மூலமாக தான் ஏற்படுங்கிறதுனால மனசை தெளிவா வச்சுக்கிறதுக்கு நீங்க பிளாங்கா வச்சுக்கோங்க. மனசை எதை பத்தி யோசிக்காதீங்க. நீங்க உங்க வழக்கமான வேலைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் முதல்ல பண்ணணும், இது ரெண்டாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலைகளை முடிச்சிருங்க. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான நாளாக கண்டிப்பா நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். சில விஷயங்கள் நடந்து இருக்காத விஷயங்களை நடந்த மாதிரி ஒரு பிரமை கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால் அதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்க உங்க வழக்கமான வேலைகளை உண்டு, நீங்கள் உண்டு, உங்களுக்கு பொழுதுபோக்குகள் உண்டு என்று இன்றைய தினத்தை நிம்மதியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமையும். நான்காவது கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயங்க, அது கோபம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா மாதிரி செயல்பட முடியுங்க. அதனால எந்த விதமான சூழலையும் யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க. கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நிதானத்தோடு நடந்து கொள்வது நல்லது. எப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, எல்லாம் பயங்கரமா டென்ஷன் பண்ணி விடுறாங்க, அவங்க செய்யக்கூடிய வேலைகள் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் நமக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்காக நீங்க வந்து ரொம்ப மெனக்கெட வேணாங்க. தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க, அல்லது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்கள் பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்க. எப்படியாவது நீங்கள் இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களில் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபடலாம். அதன் மூலமாக மன அமைதி பெற முடியுங்க. கோபத்தை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். மற்றவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் மனசில் ஏற்றிக்கங்க. நாளை காலையில் நீங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் எந்த விதமான ஒரு ரிப்ளையும் பண்ண வேண்டாம், யாருக்கும் எதுவுமே பண்ண வேண்டாங்க. உங்கள் ஆஃபீஸில் கூட உங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல கூட நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதையும் அப்பப்போ கண்காணிச்சுக்கிறது நல்லது. யார் கூடயும் வாக்குவாதங்கள் பண்ணாமல் இனிமையாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. நாளை காலை பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் ரெண்டு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அந்த ரெண்டு கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சந்தன நிறம், இன்னொன்று ஒயிட் கலர் வெள்ளை நிறம். ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரிகள் இன்றைய தினம் நீங்கள் நிதானத்துடன் செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் அதிகார பதவியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் வேலையில் நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியும். பொறுமையாக செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக வேணுங்க. அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது தப்பு கிடையாது. குறிப்பாக இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக மன அமைதி உண்டாகக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.